கன்னியாகுமரி மாவட்டத்தில் தற்பொழுதைய விடியா திமுக ஆட்சியின் அவலத்தை சகிக்க முடியாத மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் குமரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே குழிச்சல் பகுதியில் மாற்றுக் கட்சியினர் அதிமுக கட்சியில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மேற்கு மாவட்ட அதிமுக மகளிரணி பொறுப்பாளர் கிளாடிஸ் லில்லி அவர்களின் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேரூர் கழக செயலாளர் வல்சலம், மேல்புற ஒன்றிய செயலாளர் மணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் ஜான், குழித்துறை நகர மகளிரணி செயலாளர் நித்யா மற்றும் கழக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். கட்சியில் இணைந்தவர்களை வாழ்த்தி பேசிய மாவட்ட செயலாளர் அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகளை விளக்கி பேசினார். தற்பொழுதைய ஆட்சியில் ஆணவத்தின் உச்சக்கட்டத்தில் குடும்ப நலனுக்காக இருப்பதால் மக்கள் 2026இல் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.